Welcome to Cosister's trendylife channel மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை ரவை சம்பா ரவையில் வந்து எப்படி வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்களை நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிட்டேன். வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, புதினா, கொத்தமல்லி தழை, லெமன், பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, நான் சேர்த்துக்கலை. நான் இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் ரவை எடுத்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் குக்கரில் பண்ண போகிறேன். ஸோ குக்கர்லேயே வந்து லேசாக அதை வந்து வறுத்துக்கலான்ட்டு குக்கர்லேயே ரெடி பண்ணுறேன். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் ரவை அளவெடுத்த டம்ளர் அளவுலேயும் ஒரு 3/4 டம்ளர் வந்து பாசி பருப்பையும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். லேசாக செவக்க விட்டால் போதும், ரொம்ப வறுத்துற வேண்டாம். அதையும் நம்ம ரவை கூடயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொட்டி வச்சுக்கலாம். இப்போ குக்கரை நம்ம அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட நீங்கள் வேணால் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு நல்லா இந்த அளவுக்கு செவக்க வதக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா மல்லி தழை சேர்த்துக்கலாம். பிரியாணி ஆகட்டும், எந்த கிரேவி ஆகட்டும், இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை வதக்கி போட்டாவே அதோட டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது கூட ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜ்ஜிஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சக்தி, ஆச்சி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது அதே டம்ளரில் 1:3 அந்த ரேஷியோவில் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். 1:3னா நான் 2 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். 6 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சம்பா ரவையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழையவே குழையாது, ஓரளவுக்கு மிதமாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம், ஒரு டம்ளர் வேணால் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்து கிளறி விட்ருங்க. இது மாதிரி இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். இப்போயே உங்களுக்கு பிரியாணி வாடை சும்மா கம கம கமன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் இப்போ இதை கலந்து வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு விசில் போட்டு மூடி சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுக்க போகிறேன். விசில் எதுவுமே நான் வைக்க போகிறதில்ல. சிம்மில் மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது நம்மளோட சம்பா கோதுமை பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி. இதிலே நீங்கள் வெஜிடபிள்ஸ்க்கு பதிலாக சிக்கன் போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும். சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கும். அது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். பாய்.